Bhavani easy சிம்பிளில் இன்றைக்கி ஒன்பது விதமான பாயசத்தோட சீக்ரெட் தான் பார்க்க போகிறோம். அதுவும் milk made, fresh cream, kova இதெல்லாம் சேர்க்காம எப்படி நம்ம டேஸ்ட்டை கூட்டுறது, என்னென்ன பொருள் யூஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு எப்படி திக்னஸ் டேஸ்ட்டு எல்லாமே கூடுதலாக வரும்ன்ற சீக்ரெட் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிற பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வைக்கிறப்ப இருக்கிற பாயசம் கொஞ்சம் நேரத்தில் இறுகி போய் அல்வா மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்பூனில் அள்ளி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அந்த மிஸ்டேக் இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு எல்லா டிப்ஸுமே சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ ஒவ்வொரு பாயசமும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரைஸ் கீர். இதுக்கு வந்து மில்க் மேட் சேர்க்கணும், இல்லை கோவா சேர்க்கணும், அந்த மாதிரிலாம் சேர்த்தா தான் டேஸ்ட்டு நிறைய பேர் நினச்சிட்டு செய்யாமே இருப்பாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், இதே மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் பாதி அளவு தண்ணி, பாதி அளவு பால் சேர்த்துக்கோங்க, திக்கான பாலாக. நான் வந்து இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் சீரக சம்பா அரிசி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு நம்ம கையில் நசுக்கணுன்னா இந்த மாதிரி நல்லா நொறுங்கணும். இந்த மாதிரி இருந்தாலே போதும். நம்ம மிக்சியில் அரைச்சோன்னா ரொம்ப கொர கொரன்னு ஆகிடும். இந்த அளவுக்கு நம்ம கையில் க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கொதி வரப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசியை நல்லா சேர்த்துக்கோங்க. கூட நாலு ஏலக்காய் நல்லா பொடி பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு ஒன்று சேர்ந்து வெந்து வரப்போ நல்லா வாசனை ஃபுல்லாக அதில் இறங்கி ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். பாயசத்துக்கு டேஸ்ட்டு கூடுறதுக்காக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. எயிட்டி பர்சன்ட் வெந்ததுக்கப்புறமா திக்கானோடனே சாரப்பருப்பு இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நிறைய கிடைக்கும். நம்ம கல்யாண வீட்டிலலாம் சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட் கொடுக்குறது அதுதான். ஒரு பிஞ்ச் வந்து கலர் பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து எல்லோ கலர் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம்னா வெது வெதுப்பான பாலில் கொஞ்சமாக குங்குமப்பூ கூட கலந்து நீங்கள் கலருக்கு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் கலந்து விட்டுட்டு திக்கான பாலாக நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. இது கூட பாதாம், முந்திரி, பிஸ்தா மூணுத்தையுமே நல்லா நைஸாக பொடி பண்ணதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து விட்டுட்டு நல்லா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு சேர்த்த பால் வந்து கொஞ்சம் இறுகி லைட்டாக திக்னஸ் கொடுக்கும். நம்ம ரைஸ் வந்து நல்லா நொறுங்க க்ரஷ் பண்ணனால எடுத்து சாப்பிட்றப்ப டேஸ்ட் அந்தளவு வேறு லெவலாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா ஒன்று சேர்ந்து கொதிச்சதுக்கப்புறமா இப்போ ஒன்றும் பாதியுமாக பாதாம், முந்திரி, பிஸ்தா வந்து அதே மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். அங்கங்கே நம்மளுக்கு கடிப்படுற மாதிரி ஒன்றும் பாதியமாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ அவ்வளோதான், ஒன்று சேர்ந்து வந்தோன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த ரைஸ் கீர் நம்மளுக்கு கூலிங்காக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ஹாட்டாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பருப்பு பாயசம் தான். நம்மளுக்கு ரொம்ப இறுகி டென்ஷன் பண்ணுறதே இந்த பாயசம் தான். ரெண்டு கப் வந்து பைத்தம் பருப்பும் ஒரு கப்பு கடலப்பருப்பும் எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாகு வெல்லமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் பைத்தம் பருப்பையும் கடலப்பருப்பையும் லைட்டாக பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த பருப்பை நல்லா கழுவிட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு முந்திரி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பருப்பு பாருங்கள் இந்த அளவுக்கு வெந்து இருக்கணும் நம்மளுக்கு மலர்ந்து. இப்போ இதுலேயே கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண தேங்காவையும் சேர்த்து நல்லா நெய்யில் வதக்கிக்கோங்க. லாஸ்ட்டாக திராட்சை கொஞ்சம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து தனியாக ஓரம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை நல்லா நெய்யிலேயே கலந்து நல்லா மசிச்சு விட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி, ஏலக்காய் தூள் கொஞ்சம், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா வெல்லத்தை வந்து துருவி பாயசத்தில் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து வந்து இந்த மாதிரி கலர் வந்ததுக்கப்புறமா நீங்கள் பால்னாலும் சேர்த்துக்கலாம், இல்லை தேங்காய் பால்னாலும் சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த பாயசம் வந்து நம்மளுக்கு இருக்கவே இருக்காது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து சுரக்காய் பாயசம். சுரக்காய் வந்து நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சையை வறுத்து ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இதுலேயே நம்ம சுரக்காவை சேர்த்து நல்லா நெய்லேயே வறு வதங்கி வரணும். தண்ணி எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா ட்ரையாக வதங்கணும். நான் சுரக்காயிலேருந்து தண்ணி எதுவும் பிழியலை, அப்படியே தான் வதக்க விட்டுருக்கேன். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா நம்மளுக்கு வதங்கி வெந்து வந்ததுக்கப்புறமா திக்கான பாலாக பாயசத்தில் சேர்த்துக்கலாம். காயில் செஞ்சதுனே தெரியாமல் பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரி திராட்சையும் சேர்த்து இறக்குனீங்கன்னா அருமையான சுரக்காய் பாயசம் சூப்பராக ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து அரிசி பருப்பு தேங்காய்லாம் சேர்ந்து ஒரு சூப்பரான பாயசம் தான் செய்ய போகிறோம். வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பைத்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசியும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணாலே போதும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒரு ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது சூடாறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் வெந்து வரட்டும். அரிசியும் பருப்பும் நம்ம இந்த மாதிரி சேர்ந்து வேக வைக்கிறப்ப நம்மளுக்கு திக்னஸும் சரியாக இருக்கும். நம்ம அளவுக்கு அதிகமாக சேர்க்கணும்னு இல்லை, டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். இப்போ நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த பாயசத்துக்கு ஒரு கைப்பிடி வந்து பாகு வெல்லம் சேர்த்துருக்கேன், துருவனது. அதை கொஞ்சம் சேர்த்துட்டு தேவையான அளவு கொஞ்சமாக சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் கலக்கிறப்ப டேஸ்ட் வந்து உங்களுக்கு வேறு லெவலாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒரு கிளாஸ் பால் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சாதான் நம்மளுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் வந்து நல்லா கொதித்து கொஞ்சம் திக்னஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு கொஞ்சம் பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருந்த தேங்காய் துருவிலையும் இந்த நெய்லேயே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வதங்கினதை எடுத்து நம்ம பாயசத்தில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. சாப்பிட்றதுக்கு அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சேமியா பாயசம் தான். சேமியா பாயசம் வந்து செய்கிறப்ப ஒவ்வொருத்தர் தண்ணியில் வேக வைப்பாங்க, பாலில் வேக வைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சை வந்து வதக்கி தனியாக ஓரம் எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த நெய்லேயே வந்து சேமியாவை போட்டு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு, கலர் நல்லா மாறி வர அளவுக்கு நம்ம நல்லா வறுபட்டு எடுத்துக்கணும். சும்மா சூடு ஏறக்கூடாது, நம்மளுக்கு அது பொரியிறது நல்லாவே தெரியும். நல்லா இந்த அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணுற மாதிரி நல்லா பொரிஞ்சு நல்லா நம்மளுக்கு நிறைய ஆகி வரும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா திக்கான பால் சேர்த்துக்கோங்க.
பால் சேர்த்தோன்னே பாருங்கள், அந்த நெய்யோட கலரு அந்த சேமியாவோட கலருன்னு சொல்லிட்டு எல்லாமே நம்மளுக்கு நல்லா கலந்து ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் திக்னஸ் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி திக்காக செய்கிறப்ப டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக முந்திரி திராட்சையை கொட்டிட்டு இறக்கிடுங்க. மெயின் இதில் வந்து சேமியா வந்து ரொம்ப நிறைய இருக்கக்கூடாது, பால் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறப்ப ஆறுனப்பவும் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு பாயசம், அவல் பாயசம். பால் வந்து திக்காக காசி எடுத்துக்கோங்க. நான் வந்து அவலில் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சையை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எப்போ உங்களுக்கு ஸ்வீட் சாப்பிடணும் கிரேவிங்ஸ் இருக்கோ டக்குன்னு செஞ்சிடலாம். அவலில் செய்கிறதுனால உடம்புக்கும் ரொம்ப ஸ்ட்ரென்த்து, பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த நெய்லேயே வந்து அவலை சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னும் கூட கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். இது வந்து அந்த தட்டை அவல் தான், உடனே வெந்துடும் இல்லையா? நம்ம இந்த மாதிரி நெய்யில் வறுபடுறப்ப அது கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா திக்கான மாதிரி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கொதி வர்றதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு ஏழு முந்திரி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். முந்திரி பேஸ்ட்டு சேர்த்தோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா திக்காகி இந்த அளவுக்கு இறுகி வரும். இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி இதை வந்து நம்ம பாலோடு கலந்துக்கலாம். சூடான பாலில் வெல்லம் சேர்க்குறப்போ ஒவ்வொருத்தருக்கு திரிஞ்சிரும்ன்ற பயம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கூட நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை சேர்த்து இறக்கிடுங்க. சூப்பரான பாயசம் ரெடி. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரவை பாயசம் செய்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். ரவை பாயசம் வந்து நீங்கள் அதிகமாக போட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு இறுகி கேசரி மாதிரி ஆகிடும். அதனால் அளவு வந்து ரொம்ப கம்மியாக தான் போடணும். ஃபஸ்ட்டு நெய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சையை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். கூட இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவையை சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலர் நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா திக்கான பாலை சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவு ஏலக்காய் தூள், உப்பு, சர்க்கரை சேர்ந்துட்டு நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுக்கு அருமையான ரவை பாயசம் சூப்பராக ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அரிசியும் தேங்காவும் வச்சு ஒரு பாயசம் செய்ய போகிறோம். அரிசி பாயசம். அதுக்கு வெல்லம் வச்சு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசியை கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சு அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூட அரை மூடி தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கிண்ணத்தில் தேவையான அளவு வெல்லத்தை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு ஓரம் வச்சு வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அரிசி தேங்காய் பேஸ்ட்டையே இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்து நல்லா கொதித்து வரட்டும். கொஞ்சம் வெந்து வரணும் அரிசி. இப்போ ஸ்வீட்டுக்காக கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா நம்மளுக்கு வெந்து வந்துடுச்சு. இப்போ எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா திக்கான பாலாக ஒரு கிளாஸ் சேர்த்துக்கோங்க.
எல்லாம் கொதித்து ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் இப்போ ஃபைனலாக நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பசங்களுக்கு செஞ்சு தரதுக்கு ஒரு ஹெல்த்தியான டிஷ் இது, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சையை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக இதில் சேர்த்து கலந்து விட்டுருங்க. ஃபைனலாக அரிசி தேங்காய் பாயசம் சூப்பராக ரெடி. நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு தரலாம். இப்போ லாஸ்ட் பட் not லீஸ்ட்டுன்னு சொல்கிற மாதிரி ஜவ்வரிசி பாயசம் தான். நம்ம என்ன தான் பாயசம் செஞ்சாலும் ஜவ்வரிசிக்கு தனி டேஸ்ட்டு தான். ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கொதி வர்ற நேரத்துக்கு ஜவ்வரிசியை வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து சின்ன லைலான் ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. நம்மளுக்கு பாதி வெந்ததுக்கப்புறமா திக்கான பாலாக சேர்த்துக்கோங்க. பால் பாயசம் சொல்கிற ஜவ்வரிசி சேமியா சேர்ந்து செய்கிறதும் இதே ப்ராசஸ் தான். இப்போ நீங்கள் சேமியா வேணாலும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி ஜவ்வரிசி பாயசம் மட்டும்தான் செய்கிறோம். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஏலக்காய் தூள், சுகருக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய், முந்திரி திராட்சையை பொன்னிறமாக வறுத்து நம்ம பாயசத்தோடு சேர்த்துக்கலாம். இதில் என்ன நம்ம கவனிக்கணும்னா, ஜவ்வரிசி வந்து எப்போவுமே ஒரு எயிட்டி பர்சன்ட் வெந்தாலே போதும், ஹண்ட்ரட் பர்சன்ட் வேக வைக்க வேண்டாம். அப்புறம் நம்மளுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? கண்டிப்பாக எல்லா விதமான பாயசமும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் பாருங்கள். Thank you for வாட்சிங்.